இறைவனுடைய அன்பும் அருளும் மழையாக நம்ம மேலே பொழியணுன்னா என்ன செய்யணுங்கிறத ஸ்ரீ கர்மயோகி அவர்கள் தன்னுடைய அன்னை பராசக்தியின் அவதாரங்கிற புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார் ஒரு முறை. மனிதனுக்கு அருளில் நம்பிக்கை ஏற்பட்டு அருள் அவனுடைய கண்ணுக்கு தெரிஞ்சு ஆழ்ந்த அவன் அழைப்பை அவன் மேற்கொண்டான்னா அருள் அவன் குரலை கேட்கும், அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய முடிச்சுகளை அவிழ்க்கும், அந்த தடைகள்லாம் உடைந்து புதிய உலகம் தெரியும். அப்போ வந்து உள்ளே ஒரு புரட்சியே நடக்கிற மாதிரி ஆன ஒரு நிலை ஏற்பட்டு நம்முடைய ஆர்வம் மேலே மேலே உயர்ந்து அற்புதமான அன்பும் அருளும் மழையாக பொழியும் அப்படின் அப்படின்னு அன்னை சொல்கிறாங்கன்னு சொல்லி எழுதியிருக்கார். அப்போ அற்புதமான அன்பும் அருளும் மழையாக பொழியும் என்கிறார் அன்னைன்னு சொல்லும்பொழுது அது அப்படிப்பட்ட அழைப்பை எப்படி மேற்கொள்கிறதுங்கிறதுக்கு அமுத ஊற்றிடும் அழைப்புங்கிற ஒரு பதிவை, ஒரு வீடியோவை ஏற்கனவே போட்டிருக்கோம். அதை பற்றி தெரியாதவங்க அந்த வீடியோவை பார்த்தா அதனுடைய விளக்கம் தெரியும். அப்படி அடுத்த அடுத்ததாக பார்க்கும்போது அருளமுதம்ங்கிற ஒரு புத்தகம், அதில் அமுத ஊற்றிடும் அழைப்புங்கிற ஒரு கட்டுரை இருக்குது. அந்த கட்டுரையை வாசித்து பார்த்தாலும் அழைப்பை மேற்கொள்வது எப்படிங்கிற ஒரு வழிமுறை அதில் விளக்கமாக இருக்கும்.